கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்துல உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் 16வது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இயேசு கிறிஸ்துவை பற்றி தாவீது பாடின 3வது சங்கீதம். இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 8வது வசனம், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தாவீது சொல்லுகிறார், நான் கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் பக்கத்துல இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். அவருக்கு வந்த உபத்திரவங்கள், பாடுகள், அவருக்கு எழும்பின விரோதங்கள் எல்லாவற்றையும் பற்றியும் நம்ம தியானித்தோம். அவர் அந்த சூழ்நிலையில எல்லாவற்றிலும் அவர் ஆண்டவரை அவருக்கு முன்பதாக வைத்திருந்தாராம். கர்த்தரை அவர் பக்கத்துல வைத்திருந்தபடினால அவர் அசைக்கப்படவில்லை, ஒன்றும் அவரை மேற்கொள்ள முடியலன்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். ஒரு சின்ன கதை எனக்கு நினைவுக்கு வருகிறது, அதை உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ளுகிறேன். சற்று வேடிக்கையாக இருந்தாலும் நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டியதா இருக்கிறது. ஒரு தாயாரும் ஒரு மகளும் பேசி கொண்டிருக்காங்க. தாயாரிடத்துல அந்த வாலிப மகள் சொல்லுகிறாள், அம்மா, இன்றைக்கு நான் என் நண்பர்களுடன் வெளியே போகிறேன், என்னை கூட்டிக் கொண்டு வருவதற்கு கார் வாசல் அருகே வந்து நிற்கிறது, நான் புறப்பட்டு வருகிறேன் என்று தன் தாயாரிடத்துல சொல்லி கொண்டு வெளியே வருகிறார். தாயாரும் பின்னாக வருகிறாங்க. அந்த மகள் அந்த காருக்குள்ளாக ஏறின போது தாயார் சொல்லுகிறார், இம்மா, நீங்க எல்லாரும் சேர்ந்து வெளியே போறீங்க, உன் கூட இயேசுவை கூட்டி கொண்டு போ, நீங்க பாதுகாப்பாய் போய் சேருவீங்கன்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். ஆனால் அதற்கு அந்த மகள் சொல்லி விடுகிறார், என் கார் முழுவதும் என் நண்பர்கள் நிறைந்து விட்டார்கள், எங்கேயுமே இடம் இல்லை, உங்க இயேசுவை வேணா கார் டிக்கிக்குள்ள இருக்க சொல்லுங்களேன்னு சொல்லி அந்த மகள் சொல்லி விடுகிறார். அந்த கார் புறப்பட்டு போகிறது. போகிற வழியில விபத்துக்குள்ளாகிறது. விபத்து நேரிட்டதுனால உள்ள இருந்த எல்லாரும் மரித்து விட்டார்கள். அந்த புத்தகத்துல இவ்வாறாக நான் வாசித்தேன். அந்த மரணத்தை குறித்து அந்த தாயார் சொல்லும் பொழுது, நான் அந்த டிக்கியை திறந்து பார்த்தேன். அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், உணவு பொருட்கள் எல்லாமே இருந்தது. அதனோடு கூட சேர்ந்து ஒரு ஓரத்துல கொஞ்சம் முட்டைகள் இருந்தது. ஆனா அந்த முட்டைகளுக்கு கூட ஒரு சின்ன கீறல் கூட விழல. அந்த டிக்கிக்குள்ள இருந்த எல்லா பொருளும் பாதுகாக்கப்பட்டது. அப்பொழுது என் மகள் சொன்னது எனக்கு நினைவுக்கு வந்தது. அவள் உன் இயேசுவை வேணால் அந்த டிக்கிக்குள்ள வைத்து விடுகிறேன் என்று சொன்னது என் நினைவுக்கு வந்தது. ஆனால் அவ அப்படி சொல்லாமல் ஆண்டவர் அவரோடு கூட கூட்டி கொண்டு போயிருந்தாள் என்றால், இயேசுவா என்னோடு கூட வரட்டும் என்று சொல்லியிருந்தாள், ஆனால் இன்றைக்கு அவளுடைய உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும், மொத்த பிள்ளைகளுடைய உயிரும் பாதுகாக்கப்பட்டிருக்கும். ஆனால் இப்படி மரித்து விட்டார்கள் என்று நான் அந்த புத்தகத்துல வாசித்தேன். இயேசுவை நம்மளோடு கூட கூட்டிக் கொண்டு போகும் பொழுது நம்ம ஒருவராலும் மேற்கொள்ள முடியாது, நம்மளை அசைக்க முடியாது.
பிசாசு பல வகைகளில நம்ம குடும்பத்தை பிரிக்க பல காரியங்களை செய்வான், பல இழப்புகளை கொண்டு வருவான். அவனுக்கு நம்ம எதிர்த்து நிற்க வேண்டுமானால் நம்மளுடைய ஆண்டவரை நம்ம பக்கத்துல வைத்து கொள்ள வேண்டும். நம்முடைய இயேசுவை நம்ம பக்கத்துல வைத்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு அந்த மகள் இயேசுவை தன்னோடு கூட கூட்டிக் கொண்டு போயிருந்த ஆனால் இன்றைக்கு அவளுடைய உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும். இதே போலதான் நம்ம சில நேரங்களில நம்மளுடைய வாழ்க்கையிலும் தவறுகளை செய்கிறோம். அதனால நம்ம பிசாசின் மூலமாக மேற்கொள்ளப்படுகிறோம். பல காரியங்கள்ல இதே போல நம்ம இழப்ப நேரிடுகிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இயேசுவை உங்களோடு கூட வைத்திருப்பீங்களா? உங்க பக்கத்துல வைத்திருப்பீங்களா? தாவீது சொல்லுகிறார், எப்பொழுதும் நான் அவரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். எப்பொழுதும் நீங்கள் அவரை உங்களுக்கு முன்பதாக வைத்திருக்கும் பொழுது ஒருவராலும் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. ஒருவரும் உங்களை மேற்கொள்ள முடியாது. ஒரு உபத்திரவங்களும் ஒரு பாடுகளும் ஒரு அவமானங்களும் ஒரு நிந்தனைகளும் உங்களை மேற்கொள்ள முடியாது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நான் என்னுடைய வாழ்க்கையில அநேக நாட்கள் அநேக காரியங்களை இதை உணர்ந்திருக்கிறேன். ஆண்டவரை என்னோடு கூட வைத்திருக்கும் பொழுது அந்த காரியங்கள்ல ஜெயம் கிடைத்ததை நான் உணர்ந்திருக்கிறேன். அந்த காரியங்கள்ல அற்புதம் நடந்திருக்கிறதை நான் உணர்ந்திருக்கிறேன். இன்றைக்கும் நீங்களும் அதே போல செய்வீர்களானால் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். ஒருவரும் உங்களை அசைக்க முடியாது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரை நம்மளோடு கூட கூட்டி செல்லுவோமா? ஜெபிப்போமா? கண்களை மூடி. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. இந்த நேரத்திலும் அப்பா நாங்கள் உம்முடைய சமூகத்துல உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம் அப்பா. நீர் எங்களோடு கூட வருவீராக அப்பா. நீர் எங்க கூட இருப்பீராகப்பா. நீர் எங்க கூட இருக்கும் பொழுது ஒன்றும் எங்களை மேற்கொள்ள முடியாது, ஒருவராலும் எங்களை அசைக்க முடியாதப்பா. கர்த்தர் எங்க பக்கத்துல எங்கள் வலது பரிசத்துல இருக்கிறபடினாலே நாங்கள் அசைக்கப்படுவதில்லை. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே. அவர்களோடு கூட நீர் இருப்பீராக. அவருடைய போக்கையிலும் வரக்கையிலும் தேவ கரம் அவர்கள் கூட இருக்கும்படிக்காய் ஜெபிக்கிறேன்ப்பா. ஒரு காலும் ஒருவரும் அப்பா ஒரு பிசாசும் அவர்களை மேற்கொள்ளாதபடிக்கு தேவன் அவர் வலது பாரிசத்தில் இருக்கிறபடினால அவர்கள் அசைக்கப்படாதபடிக்கு தேவன் பாதுகாத்துக் கொள்ளும்படிக்காய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவரை நமக்கு முன்பதாக வைத்திருக்கும் பொழுது நம்ம ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. நீங்க எந்த காரியத்துல இவர் என்னை மேற்கொண்டுருவாரோ என்று நினைக்கிறீங்களா? ஆண்டவரை நீங்க கூட வைத்துக் கொள்ளுங்க. ஒருவராலும் உங்களை மேற்கொள்ள முடியாது. கர்த்தர் நிச்சயமா இந்த வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.